வணக்கம். நம்ம எல்லாரோடைய வீட்லயுமே பெண்கள் எப்போதுமே என்ன சொல்லுவோம்னா, நான் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன், நான் பத்து மாசம் சுமந்து குழந்தை பெத்துக்கிறேன், சோ நான் வீட்டுல இல்ல அப்படின்னா ஒரு பொருள் சரியா நடக்க மாட்டேங்குது அப்படின்னு அடிக்கடி நம்ம சந்தோஷமா இருக்கும் போதும் சரி, கோவமா இருக்கும் போதும் சரிங்க, நம்ம மனசுல இருக்கிற அந்த பாரத்தை அந்த தியாகத்தை நம்ம வெளிப்படையா அப்பப்ப சொல்லி புலம்பிடுவோம். ஆனா ஆண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, தான் மனசுலயும் ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் கவலைகள், ஆயிரம் தியாகம் பண்ணிருப்பாங்க. ஆனா தொண்ணூறு சதவிகித ஆண்கள் தான் மனசுல இருக்கிற அந்த கஷ்டத்தையும் தியாகத்தையும் வெளியில சொல்லிக்கவே மாட்டாங்க. சோ அவங்களுடைய தியாகங்கள் எல்லாமே சொல்லப்படாத ஒரு புதிராவே இருக்கு. அப்படி என்னதான் அவங்க பெருசா தியாகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். சோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல ஒரு ஆண் தன்னுடைய திருமணத்துக்கு முன்னாடி அந்த அவங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய லட்சியமா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எப்படியாவது ஒரு நல்ல வேலைக்கு போய் எங்க அம்மாவுக்கு ஒரு நல்ல புடவை வாங்கி கொடுத்துடணும், ஒரு நல்ல தோடு, அந்த கல்லு வச்ச மாதிரி தோடு எங்க அம்மாவுக்கு வாங்கி கொடுத்துடணும், இல்லைன்னா அவங்க கிட்ட செயினே இல்ல, கவரிங் செயின் தான் போட்டிருக்காங்க, சோ அவங்களுக்கு ஒரு மூணு பவுன்ல ஒரு நல்ல செயின் ஒண்ணு வாங்கி கொடுத்துடணும். இப்படித்தான் அந்த ஆண்களுடைய முதல் ஆசை இருக்கும். ஏன்னா அவங்க திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய அம்மா தான் அவங்களுக்கு உலகத்துல எல்லாமும். சோ அந்த மாதிரி நினைப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய அப்பா கிட்ட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வேலைக்கு போயிட்டு, அப்பா இதுக்கு மேல நீங்க கஷ்டப்படவே வேணாம்ப்பா, நீங்க பட்ட கஷ்டம் எல்லாம் போதும், நீங்க வேலைக்கு போனதெல்லாம் போதும், நீங்க ரெஸ்ட் எடுங்க, இதுக்கு மேல நான் குடும்பத்தை பாத்துக்கிறேன், நான் நான் குடும்பத்துக்காக உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன் அப்படின்னு தான் அப்பா கிட்ட இதையெல்லாம் சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆண் ஆசைப்படுவாங்க. ஆனா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தான் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காகவே வாழ்றது. சோ பிள்ளைங்களுக்கு எல்லா துணி, ஒரு தீபாவளி பொங்கல் வந்தா கூட பிள்ளைங்களுக்கு வேணுங்கிறது பொண்டாட்டிக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு ரெண்டே ரெண்டு லுங்கி இருந்தா போதும், நாலு லோயர் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த ஆண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய தியாகம் உண்மையாவே சொல்லப்படாத ஒரு கதை தான். சோ பிள்ளைங்க ஏதாவது ஒரு விஷயம் கேட்டுட்டாங்க ஆசைப்பட்டு அப்படின்னா, அந்த பிள்ளைங்க கேட்டுட்டு அதை வாங்கி கொடுக்க முடியலன்னா அவங்க மனசு கஷ்டப்படும், மனசு வாடி போயிடும் அப்படின்னு பிள்ளைங்க கஷ்டப்படுவாங்கிறதுக்காக எவ்வளவு கஷ்டமான வேலையா இருந்தாலும் ஆபீஸ்ல ஓவர் டியூட்டி பார்த்தாவது, மூட்டை தூக்குற அப்பாவா இருந்தா கஷ்டப்பட்டு ரெண்டு மூட்டை சேர்த்து தூக்கியாவது நம்ம புள்ளைக்கு அவங்க கேட்டதை வாங்கி கொடுக்கணும், நம்ம பொண்டாட்டி கேட்ட அந்த புடவையை எப்படியாவது வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்களுடைய தியாகம் இங்க உண்மையாவே சொல்லப்படாத புதிராதாங்க இருக்கு. ஆனா நிறைய பேர் நீங்க நினைக்கலாம், சோ இப்படியெல்லாம் இருக்கிற ஆண்கள் ஏன் அவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேக்சிமம் ஆண்கள் வந்து தனக்கான நேரத்தை, தனக்கான சந்தோஷத்தை நாமளா உருவாக்கிக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய சந்தோஷம் எல்லாமே நம்ம பிள்ளைங்க, நம்மளுடைய மனைவி நல்லா இருக்கணும், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இங்க நிறைய ஆண்களுடைய சந்தோஷமே அதுதான். சோ அவங்க அவங்க சந்தோஷமா இருந்தா போதும், நம்மளுடைய குடும்பம் சந்தோஷமா இருந்தாவே அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடியவங்க தான் ஆண்கள். சோ இந்த மாதிரி ஆண்களுக்கு நாம என்னங்க பண்ணணும்? ஒரு மகளா, ஒரு தாயா, ஒரு தங்கையா, ஒரு அக்காவா, தன்னுடைய ஒரு ஆண் உறவுகள், ஒரு அண்ணன் தம்பி, இது மாதிரி யார் இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்காக நீங்க ஏதாவது ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். சோ உங்க வீட்டுல உங்க அண்ணன் தம்பி, உங்களுடைய கணவர், உங்களுடைய அப்பான்னு யாராவது ஒரு உறவு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லா மனுஷங்களுக்கும் இங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருக்குங்க. அது அவங்க வெளிக்காட்டல அப்படிங்கறதுக்காக அவங்க கஷ்டமே படல, அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. எல்லாத்துக்குமே பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்கு, அதெல்லாம் அவங்க மனசுக்குள்ளே வச்சிடுறாங்க. அதனாலதான் என்னவோ ஆண்களுக்கு இங்க நிறைய அந்த ஹார்ட் அட்டாக்லாம் அதிகமா வருது. சோ அவங்களையும் நம்ம அதிகமா வந்து சந்தோஷப்படுத்தணுங்க. சோ சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா நீங்க ஒன்னும் பெருசாலாம் பண்ண தேவையில்ல. தேவையில்லாம அவங்க கிட்ட நை நை நைன்னு பல பிரச்சனைகளை சொல்லி அவங்கள டென்ஷன் படுத்தாம அவங்கள வர நேரத்துக்கு சந்தோஷமா அவங்க கூட நாமளும் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னாவே அதுவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். சோ ஒரு விஷயம், ஒரு ஒரு வார்த்தையை நான் புக்ல படிச்சேங்க. என்னன்னா, ஒரு தாய் இருக்கா பாத்தீங்களா, அவ தன்னுடைய குழந்தைய இடுப்புல தூக்கி வச்சுட்டு இந்த உலகத்தை காட்டுவா. நான் பார்த்த உலகத்தையும் நீயே பாருடா அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை காட்டுவா. ஆனா ஒரு தந்தை இருக்காரு பாத்தீங்களா, தன்னுடைய குழந்தைய தன்னுடைய தலை மேல தூக்கி வச்சுட்டு இந்த உலகத்தை காட்டுவாரு. நான் பார்க்காத உலகத்தையும் நீ பாருடா மகனே அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு உறவு அப்படின்னா அது இந்த ஆண் உறவு தாங்க. சோ கண்டிப்பா இவங்களுடைய கஷ்டம், இவங்களுடைய அந்த தியாகம் சொல்ல முடியாத ஒரு புதிர் தான். ஆனா சின்ன வயசுல நாம சாமி கோயிலுக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பா நாம குழந்தையா இருக்கிறப்போ நம்மளுடைய அப்பா நம்மள தலை மேல தூக்கி வச்சு சாமியை காட்டுவார். சாமி தெரியுதா சாமி, நல்லா பாரு கண்ணு, சாமியை நல்லா கும்பிடு அப்படின்னு எவ்வளவு நம்ம வெயிட்டா இருந்தாலும் சரிங்க, நம்மள தூக்கி நிக்க வச்சு அப்படி நம்ம தலை மேல உட்கார வச்சு காட்டுவாரு. சோ அது எப்ப நம்மளுக்கு உணர்வோம் அப்படின்னா, நாம பெருசாகி நமக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு சாமி தலை மேல ஏறி உட்கார்ந்து நாம இன்னொரு சாமிய பார்த்தோம் அப்படிங்கிறது நாம வளர்ந்து நமக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். சோ உங்களுடைய வீட்லயும் உங்க அப்பா, உங்களுடைய கணவன், உங்களுடைய அண்ணன் தம்பின்னு யாரா இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கான ரெஸ்பெக்ட கண்டிப்பா நீங்க கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோல கேட்டிருந்தீங்க, எப்ப பார்த்தாலும் பெண்களை பத்தியே பேசுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பெண்கள் மட்டும் கிடையாதுங்க, ஆண்களுடைய தியாகம், ஆண்களுடைய அந்த பாசமும் சொல்ல முடியாத அளவுக்கு அதிகமா இருக்குங்க.
சோ அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. சோ உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய வீட்டுல இருக்க ஆண்கள் கண்டிப்பா உங்களுக்காக தியாகம் பண்றாங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.